திருப்பூரில் ஆரோக்கியசாமி வயது 24 மற்றும் பிரியா வயது 21 ஆகியோர் கணவன் மனைவி போல வாழ்ந்து வந்துள்ளனர். கடந்த 28ஆம் தேதி பிரியாவின் 1.5 வயது ஆண் குழந்தையான தருண் வீட்டு கழிவறையில் வழுக்கி விழுந்து மயங்கி விட்டதாக கூறி திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு பரிசோதனை செய்த மருத்துவர் குழந்தை ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து பிரேத பரிசோதனைக்காக குழந்தையின் உடலானது மருத்துவமனையின் பிண அறையில் வைக்கப்பட்டது. போலீசாரும் இது குறித்து சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்தனர். இந்த நிலையில்தான் பிரேத பரிசோதனை அறிக்கையில் குழந்தையின் பின் தலையை தரையில் அடித்து பலத்த காயம் ஏற்பட்டதும் முகத்தை அழுத்தி கொலை செய்யப்பட்டிருப்பதும் தெரியவந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து ஸ்டீஃபன் ஆரோக்கியசாமி, பிரியா ஆகியோரிடம் போலீசார் துருவி துருவி விசாரணை நடத்தினார்கள். இதில் திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. இது குறித்து போலீசார் தரப்பில் கூறப்படுவது என்னவென்றால், ஸ்டீஃபன் ஆரோக்கியசாமியின் சொந்த ஊர் திண்டுக்கல் மாவட்டம் மல்லபுரம், பிரியாவின் சொந்த ஊர் திருச்சி மாவட்டம் பூங்குடி ஆகும். இவர்கள் இருவருமே காதலர்களாக இருந்துள்ளனர். அதன் பிறகு இருவர் வீட்டிலும் எதிர்ப்பு கிளம்பியதால் இருவருக்கும் வெவ்வேறு நபருடன் திருமணமும் நடந்துள்ளது. பிரியாவுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருந்துள்ளனர். மகளை முதல் கணவனுடன் விட்டுவிட்டு கடந்த 3 மாதங்களுக்கு முன்புதான் கணவரை பிரிந்து மகனோடு திருப்பூர் வந்திருக்கிறார். ஸ்டீஃபன் ஆரோக்கியசாமியும் பிரியாவும் கடந்த 3 மாதங்களாக திருப்பூரில் வாழ்ந்து வந்துள்ளனர். குழந்தை இவர்கள் உறவுக்கு அடிக்கடி இடையூறாக இருந்துள்ளது. அடிக்கடி அழுது கொண்டே இருந்துள்ளது. இதனால் இருவருக்கும் அடிக்கடி தகராறும் ஏற்பட்டுள்ளது. கடந்த 5 நாட்களுக்கு முன்புதான் பழைய கிருஷ்ணாபுரத்தில் வாடகைக்கு வீடேறி புதிதாக குடியேறியுள்ளனர். அங்கும் குழந்தை அழுது கொண்டிருந்தது. சம்பவத்தன்று கோபத்தில் ஸ்டீஃபன் ஆரோக்கியசாமி குழந்தையை காலை பிடித்து ஓங்கி சுவற்றில் அடித்துள்ளார். மேலும் காலால் முகத்தில் மிதித்து அழுத்தியும் உள்ளார். இதில் குழந்தை மயங்கி இறந்துள்ளது. குழந்தை இறந்தது தெரிந்ததும் குளியலறையில் வழுக்கி விழுந்ததைப் போல அக்கம் பக்கத்தினரை போலீசார் இருவரும் சேர்ந்து நம்ப வைக்க நாடகமாடியதும் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து சம்பவம் நடந்த வீட்டையும் போலீசார் சோதனை செய்து தடயங்களை பதிவும் செய்தனர். மேலும் கண்காணிப்பு கேமரா காட்சிகளையும் கைப்பற்றியுள்ளனர். பின்னர் இந்த வழக்கை கொலை வழக்காக மாற்றம் செய்து நேற்று ஸ்டீஃபன் ஆரோக்கியசாமி, பிரியா ஆகியோரை திருப்பூர் வடக்கு போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையிலும் அடைத்துள்ளனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.